ஆட்டாத ஆட்டாத.
ப்ரோ.
ஆமா, நாடு நாடு எந்த நாடு?
நாடு நாடு அது எந்த நாடு? அத பாரு.
இங்க எங்கேயுமே இல்லைங்க பாரு, இங்க எங்கேயும் இல்ல பாரு. அதுவும் இந்த நேரத்துல போய் பாரு கேக்குறீங்க. டேய், ஆ புத்தி கிடையாது.
இந்த ஆளுக்கு தான் அறிவு இல்லைன்னாக்கா நம்ம கூட அறிவு இல்ல.
ஆ ஆ ஆ வாழ் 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 வாழ்.
மணி என்னடா ஆகுது?
ஆ
பத்து மணிலாம் கடை சாத்திடுறான்.
ஆ
இந்த நேரத்துக்கு பாறை பாரு, ஒயின் சாப்பாடு என்ன பண்றான்டா?
அது ஏன் தெரியுமா அந்த மாதிரி சொல்றது? அது ஏன் தெரியுமா?
ஏம்பா ஏன் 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 எனக்கு தெரிஞ்ச நான் இங்க கேட்க மாட்டேன்பா.
அது தெரியாது உனக்கு. சும்மா கேட்க மாட்டியா?
உன்னை கேட்க மாட்டேன் நானு.
என் பாட்டுக்கு அடிப்பியா நீ? ஆ ஆ ஆ இல்லைங்க
ஆ நான் அடிக்கிறேன்.
தல.
அடிங்களா?
பிஸ்கட் வச்சுவா, பிஸ்கட் வச்சுரு, பிஸ்கட் வச்சுரு.
என் பேர் என்ன தெரியுமா? என் ஊர் என்ன தெரியுமா? போகுதா? என் ஊரு என்ன தெரியுமா? என் நாடு என்ன தெரியுமா? நான் எங்க இருந்து வந்துக்கிறேன் தெரியுமா?
ஆ திரும்ப.
ஆ திரும்ப
ஆ ஆ
அதான்
அடிக்கிறா.
ஏய் ஏய் அவங்க ஏய்
இருந்தாலும் அதை கண்டாலும் என் ஆரியரே பட்டா மதுராபுரி பட்டினம்
வட மதுராபுரி பட்டினம். ஆமா ஏய் வழுவாமல் இல்லாமல்
இல்லாமல் அப்பா யாரு தெரியுமா?
உங்க அப்பா யாரு தெரியுமா? நாங்க எனக்கு தெரியாதா என்ன? உங்க அம்மாளுக்கு புள்ள கொடுத்தோம்னா என்னங்க சொல்றியா? நாங்க என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வீட்டுல கலந்து எடுத்துன்னு வந்திருப்பேன்ல. ஆ ஒரு ஏழு கிலோ வாங்கி வந்து வச்சுக்கிறேங்க, எடுத்துன்னு வந்திருப்பேன் கவரு.
மாத்துறதுக்கா?
அவர் எப்ப குட்டி போடுவாரு? ஏய் எல்லாம் பத்திரமா வச்சிருங்க, யாரும் கொடுக்காதீங்க.
வேடிக்கை என்ன?
சுராங்கனி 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 கமலக்கண்ணாவா.
மாலை கண்ணா கண்ண கண்ணா மாலை கண்ணா
ஏ மாலு மாலு மாலு
வாயில வைக்க முடியும், வாயில வைக்க முடியும்.
ஒரு விக்குவு
மோத்தானு கேக்குறதான ஒரு விகுவே.
ஏங்க உங்க அம்மா ஆ
நீ சொல்றது தப்பு இல்ல. இப்ப மோத்தாங்க அம்மா தான் உலகமே போயிங்குது.
என்ன என்ன பின்ன ஆ கை கொடுங்க கை கொடுங்க.
அது இல்லைன்னா பச்சை தண்ணி உள்ள இறங்க தடங்குது. மோத்தானு கேட்டா தான் ஒரு முறை தண்ணி உள்ள இறங்குது.
ஏங்க
எங்க கொண்டு போய் வைக்கிறா? என்ன பூலாவுல வருது?
அதெல்லாம் வாடா உக்காந்து வாங்கனே போ.
என்ன அவசரப்படாத. என்ன பூலாவுல வருது? என்ன பூலாவுல வருது?
ஏட்டா என்ன உள்ள இருக்குதா இல்லையா?
என்ன முல்ல? என்ன முல்ல? என்ன முல்ல? என்ன முல்ல? என்ன முல்ல? என்ன முல்ல?
இதுக்கு சமன்றான்.
ஏய்
போறேன்னா
அவன் என்ன கையை அடிக்க போறான்? கையை எங்க அடிக்க போறான்? கையை எங்க அடிக்க போறான்?
மகனே
ஏய், எப்படி ஆகுது?
தெரியல
தாயாக மட்டுமே உத்தம தேவியை தந்தையான திருமணம் செய்தார்.
ஆமா தேவியை திருமணம் செய்தார். திருமணம்னா கல்யாணம் தானங்க.
நீ வேற என்ன நினைக்கிற? நீ
நானு வேற என்னவோ நினைச்சிட்டேங்க. திருமணம்னா லவ் பண்றதா?
சொல்லு. இப்ப
என்னங்க ஏய் மொட்டா மொட்டா ஆ ஸ்டூல் ஏய் ஆ ஸ்டூல் ஏத்துனா வேண்டாம்.
திருமணம் என்றால் என்ன? அண்டுவது. இவனுங்க ஒரு கணக்கா வந்துக்கிறானுங்க.
ஏ அண்ணா, என்னடா உன் சோத்துல
மயில் வச்சு கொடுக்க போய் போயிடும்.
ஸ்டூல் ஏத்துனா லைட்ல இறங்காது.
மண்ணை போட்டான்?
அங்கிருந்து வரும்போதே தளரை என்ன தடை வேறான்.
இந்த பக்கம் நிமிந்தே பார்க்க முடியலடா.
ஏன்னு கேளியா? இப்ப முடி பிடிச்சி நாம இழுத்து போவோம்.
எதுக்குடா அதை கட்டி இருக்கிறோம்? கண்ணை தூங்கினா பத்து
ஏங்க
அடிக்கும் போது கையில உழுவி உழவான்.
நாள் ஆபரேஷன் பண்ண
சரியா இருக்கும்.
ஏங்க பூரா வேறுங்க. அது
பூரா பேரும் பூரா பேரும்.
அடி தைத்த பூரா தண்ணி வந்து போச்சு. நான் என்ன பண்றது?
அது அமுகுறாதா?
இந்தா அமுகு அமுகு
என் மாட்டி போறானா?
ஆ நிமிந்து கூட பார்க்க முடியல.
அமுகு அமுக்கு சீக்கிரம் அமுக்குடாங்க.
போடா அமுக்குடா. ஏய் ஏய் போடா, மேல கிடக்குங்க.
அமுக்கு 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 அமுக்கு.
ஆ வாங்க அமுக்குடா. ஏறா.
நல்லா அமுக்குடா. நல்லா அமுக்கு நல்லா அமுக்கு.
ஆஹா பத்தாது. ஏய், நீ அது சரி பண்ணிட்டு வர மாட்டான்.
அமுக்கு அமுக்கு அமுக்குடாங்க.
என்ன விலங்கு பிடிக்கிறதுக்கா?
அமுக்கு அமுக்கு அப்படியா இருந்தாலும் எம்மா ஒன்னு அடிக்கிறோம் அவ்வளவு உங்க அப்பா
இருந்தாலும்
ஹலோ,
சிரிச்சுதான் இருப்பாரு. ஏன்டா என் புள்ளி அடிச்சுன்னு ஒரு வாரத்துக்கு கேட்க மாட்டாரு.
அடிக்கலாம் கேட்பாரு. நான் வரேன், நீங்க வா முன்ன வா.
அதையும் தான் சொல்லுவாரு. ஏன் அடிக்கலன்னு நீ எங்க தூக்கி போறா?
நான் ஸ்டூல் வைக்கிறேங்க.
இந்த லைட்டை எடுத்து போடா. லைட்டை
ஒருத்தன் இங்க வருவான்.
திருமணத்தை செய்து
கல்யாணம் செய்து கல்யாணம் செய்துங்க.
இப்ப திருமணம்னா என்ன? இப்ப கல்யாணம்னா என்ன?
அப்புறம் ரெண்டும் ஒண்ணுதானா?
திருமணம்
ரெண்டுமே ஒண்ணுதானா?
கம்மியாச்சு மீன் மார்க்கெட்ல விக்குது.
ஆ ஆ வாடா
அது புதுசா திருப்போட்டி அடங்குது.
ஆமாங்க ஆமாங்க, நான் மாத்திட்டேங்க.
ஆஹா, ஆமா ஆமா.
இல்ல இப்ப சரியா போடுங்க.
பிளாடி இடியட் கழுடி போய் சொல்லுவாங்க அந்த மாதிரி.
நான் சொன்னேன்
என்ன?
ஆஹா, தரா தரா ஒன்னா வந்தா வச்சுக்கிறான்.
வேற எதுவும் இல்லைங்க.
வாட்டமா தந்துருவியா வாயிலா? வாட்டமா தந்துருவோம். வாட்டமா வாட்டமா.
போடா. ஏய், முள்ளு இல்லாத போட போகுது. ஓ ஆமா, செய்தார்.
இப்படியாகவே திருமணத்தை செய்தார். என் திருமணத்தை செய்து சில காலங்கள் வாழ்ந்தார்.
ஏய், செய்து சில காலம் வாழ்ந்தார்.
அப்படி வாழ்ந்த வயது நல்ல முறையோடு என்
வாழ்ந்த வாழ் ஏய்,
நான் வரேன்டா, வரேன் வரேன்.
மந்தையானவர் கானகத்திற்கு வேட்டையாட சென்றார்.
வேட்டையாட சென்றார்.
அப்படி சென்ற வயது என் தாயார் பார்த்தது, மன்னா
சென்ற வாழ் ஆ
வரேன் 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 வரேன்
நானும் தங்களோடு வருகிறேன்.
ஆ மொத்தமும் வராங்க கூட.
வரேன் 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 வரேன்.
ஏங்க டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க,
நான் அப்படியே கட் பண்ணிடுவேன். பேசினே
மோதான் காட்டுது.
மொழி பயிற்சி பண்றாரு அவரு.
மொழி பயிற்சி பண்ற மொழி
இவரு பேரு
சொல்ல சொன்னது அவரு.
போகலாம், வெயிட் பண்ண வச்சுங்க.
அத சிரிக்கிறாரு பாருங்க.
பேசாங்க.
எப்படி எப்படி ஆகுது நல்ல முறையோடு என் தாயார் பார்த்தது, மன்னா நானும் தங்களோடு காண வருகிறேன்.
ஆ ஏய் ஏய், அமர் மன்னர் கானக வரை ஏன் காண வேண்டும்.
அது ஏன் நந்தவனை வெடித்தே காண வேண்டும். அப்படி என்ற பொழுது என் நந்தை ஆடுவார் தாயை அழைத்துக் கொண்டு எங்கே சென்றார்?
ஏய் அமர் அழைத்து கொண்டு எங்க போனாங்க?
கானகத்தை அடுத்தார்.
ஆ அடுத்த வாழ் ஏய் பிடித்தார்.
அடுத்த பொழுது அந்த இடத்திலே நந்தவனத்தில் விடுத்தார். என் தந்தை ஆடுவார் வெகு தூரம் வேட்டையாட சென்றார்.
ஆ வெகு தூரம் போயிட்டாரு.
ஆமா, அப்படி சென்ற பொழுது அந்நேரத்தில் இந்த வனத்தில் வாழ்ந்தவர் கொடிய ஒரு அரக்கன்.
இங்க இருந்து செஞ்சுக்கு போயிட்டாரு. ஆ நேரத்தில் ஏய் அதற்கு யாரு?
அவன் ஆள் யாரு? சுகுந்த ராட்சதன்.
சுகந்த ராட்சதை.
ஆமா, ஓடி வந்தான்.
ஏய் ஆமா,
கண்ணே பெண்ணே வென்று கற்பை சூறையாடினான் தாயை.
கற்பை சோறு ஏன்டா சோறு ஆடுறீங்க?
கருப்பு என்னன்னு கேளு.
என்ன சூறா கருப்பு கோயில் சபத்தை தானே நீ எம்மா பெயிண்ட் அடிச்சுக்கிறா.
இந்த சோறு ஆடுறீங்களா?
உனக்கு கருப்பு தெரியாது உனக்கு.
ஆஹா,
நான் உனக்கு சிவப்பே காமிக்கிறேன்ப்பா.
கருப்பு தெரியாதே மோனாடி மானே.
வாடா வாடா, சும்மா எங்க
கருப்பு
ஏய், எங்க இடம் கிடக்குது வாங்கடா. ஆ ஏய் பாருங்க, ஏங்க என்ன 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 பத்துடா? ஏங்க எறும்பு கூட்டம்? ஏய், ஏங்க எறும்பு கூட்டம் நிக்கிறா?
போட்டு போறாரு அவரு.
இல்ல அப்படியே கூட அவர் வர நேரத்துல எறும்பு குத்துல நிக்கலாமா?
ஓஹோ,
தாமோதரா எறும்பு குத்துல நிக்கலாமா?
எப்படி யாருமே நல்ல வழியோடு எப்படி கற்பை துறையாடினார், வேட்டை ஆடினார்.
ஆ ஏய் ஏய் சூறை ஆடினார், வேட்டை ஆடினார், வந்தார், பார்த்தார்.
என் மங்கையார் வந்தார், வந்து வாழ்ந்தார். என் தாயார் அவர்கள் அலங்கோலத்தோடு இருந்தார்.
ஏய் அலங்கோலமாக.
அம்மா, இது என்ன காரணம்?
ஆ காரணம் அலங்கோலம் கேட்க
ஏன் இந்த அலங்கோலம்? அவரை கேட்க நடந்த விற்த்தாந்தத்தை உரைத்தார்கள்.
ஆ உங்க அம்மா சொல்லிட்டாங்க.
ஆமா, உரைத்த பொழுது இது தவறு கிடையாது.
ஆ ஆ உழைத்தபோது தவறினார்,
நீயா ஒருவன் மீது இச்சை கொண்டு சேரவில்லை, உன்னை பலாத்காரமாக ஒருவன் சேர்ந்தான்.
சேரவில்லை, சேர்ந்தார்.
அதனால் வா நாட்டிற்கு செல்லலாம் அப்படின்னாங்க.
ஆஹா அப்படி என்று ஆ ஆ அழைத்து வந்தார்.
ஆமா, அப்படி என்று நாட்டிற்கு அழைத்து வந்தார். தச மாதம் கழிந்தது.
தச மாதம், தச மாதம்னா பத்து மாசம்.
ஆமா ஆமா, குழந்தை பிறந்தது.
ஆ குழந்தை பிறந்தது.
அந்த குழந்தை சோடச கலையோடு இல்லை, அரக்கர் உருவத்தோடு பிறந்தது.
ஏய் ஏய் அரக்கிற உருவத்தோடு பிறந்தது.
அரக்கர் இல்லடா கம்யூனிட்டியா, அரக்கர்.
நீ தானே சொன்ன. அது அதே தாங்க. நீ என்ன சொன்னியோ அதே தான்.
அதே நான் என்ன சாப்பிடணும்? அதே நீ சாப்பிட்டா.
நீ இப்ப என்ன சொன்னீங்களோ அதே தான் நான் சொன்னேன்.
நான் சாம்பார் ரசம் சாப்பிட்டு நீ வடையெல்லாம் சேர்த்து சாப்பிட்டியா?
நாங்க சோறு சாப்பிடுறோம்.
அவன் சொல்றது கேள்றா வாடா.
ஏய், எங்கேறா போ.
ஏங்க வானா அவன் உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏய், இப்ப
ஆ
அவனுக்கு உங்களுக்கு பிடிக்கலனாக்கா
அவன அவனை பிடிக்கலையான்னு கேட்டான்.
அதான் கேக்குறேன். என்ன ஏய் டேய், அதான் கேக்குறேன்.
ஏய் மோகனே, மகாராஜா துண்ணுவார், நீ துண்ணுவியா?
மகாராஜா
கை
அது துண்ணுவாரு.
மகாராஜா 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 மகாராஜா
கை தூக்குடா, கை தூக்குடா.
அது துண்ணுவாரு.
பெருமாளே பெருமாளே பெருமாளே
மகாராஜா மகாராஜா மகாராஜா
தொலைக்காத தொலைக்காத, வா வா.
வா.
ஆ அவ ஆ
இப்படி யாருமே தச மாதம் கழிந்தது. அரக்கர் உருவத்தோடு குழந்தை பிறந்தது.
பிறந்தது ஒரு ஆளா?
வரால பிறந்தோம். அவன் பிறந்த உடனே இது என்ன ஆயிற்று?
ஏய்
என் குழந்தை குழந்தை நம் கூட பிள்ளை தெரியவில்லையே அப்படி என்று அதை என்ன செய்தார்கள்?
தெரியவில்லையே அப்படியே இருக்கு. என்ன செய்தாங்க?
அது என்ன காரணம்?